இன்றைய வனாந்தரத்தில் நம்மோடு இணைந்திருப்பவர் சதீஷ். சதீஷ் குறித்து சொல்லணும்னா அவர் நிறைய பல்லுயிர்கள் குறித்து ஆய்வுகள், நூல்கள் அது குறித்து நிறைய இயங்கிட்டு இருக்காரு. இந்த சூழலியல் தளத்துல இயங்கிட்டு இருக்கக்கூடிய சதீஷ்ட நிறைய கேட்க வேண்டியிருக்கு. நாம் என்னை கேட்கலாம். வணக்கம் சதீஷ், வாருங்கள்.
வணக்கம் கார்த்திக்.
சதீஷ், இப்ப சூழலியல் குறித்து நீங்க இயங்கிட்டு இருக்கீங்க, Tamilnadu ல இயங்கிட்டு இருக்கீங்க, Singapore லயும் இருக்கீங்க. Tamilnadu ல சூழலியல்ல எந்த பறவை இனம் அருகி கொண்டு வர்றதா நீங்க நினைக்கிறீங்க?
அழிந்து வரக்கூடிய பார்த்தா நிறைய பறவை இனங்கள் உண்டு. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையில் வாழக்கூடிய பல பறவை இனங்கள் அதனுடைய வாழிடத்தை இழந்துட்டு வர்றதுனால அழிவை சந்திக்குது. அதுலேயும் குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய இரண்டாயிரம் மீட்டருக்கும் உயரமான பகுதிகளில் இருக்கக்கூடிய இயற்கையான சோலை காடுகளும் புல்வெளி காடுகளும் அழிவை சந்திக்கிறதுனால அந்த பக பகுதியில் மட்டுமே வாழக்கூடிய எண்டமிக்குன்னு நம்ம இங்கிலீஷில் சொல்கிற ஓரிட வாழ்வி, அதில் குறிப்பாக nilgiri பிப்பிட் அப்படிங்கிற ஒரு பறவை உண்டு. உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது. அது மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டுமே வாழக்கூடிய ஒரு பறவை. அந்த பறவை வந்து அந்த புல்வெளி காடுகளினுடைய அழிவு காரணமாக தன்னுடைய வாழிடத்தை தொலைச்சு அதனுடைய எண்ணிக்கை குறைஞ்சிட்டு வருது. அது அழிவை சந்திக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தா அந்த புல்வெளி காடுகள் வந்து அயல் மரங்களால் ஆக்கிரமிக்கப்பட்டுட்டே இருக்கு. ஆங்கிலேயர்கள் காலத்தில் அந்த புல்வெளி பகுதிகளை வந்து அவங்க வீண் நிலங்கள்னு நினச்சாங்க. அதனால அங்கிருந்து கொண்டு வந்த தைல மரங்கள், பைன் மரங்கள், சீகை மரங்களை அவங்க அறிமுகப்படுத்தினதுக்கு பிறகு அந்த மரங்கள் வந்து அந்த புல்வெளி காடுகளை முழுமையாக ஆக்கிரமிச்சதுனால இன்னைக்கு இந்த பறவை இதனுடைய வாழிடம் வந்து சுருங்கிடுச்சு. இதே வாழிடம் தான் வரையாடுகளுக்கும், Tamilnadu டினுடைய மாநில விலங்கான வரையாடு, அதுவும் இன்னைக்கு வந்து எண்ணிக்கையில் குறைவாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த சோலை புல்வெளிகளினுடைய அழிவு.
இப்ப நம்ம காடுகள் அழியறதை பத்தி நம்ம பேசுறோம். நிறைய பறவைகள் இப்ப காடுகளுடைய அழிவுனால அழிஞ்சிருக்கலாம். கடல் சூழல்ல பறவைகளுடைய அழிவு ஏதாவது சந்திக்கிறாங்களா? ஏன்னா இப்ப நாடு கடந்து ஒரு பறவை ஒரு இன்னொரு நாட்டுக்கு போறதெல்லாம் நம்ம பாக்குறோம், வேடந்தாங்கலுக்கு வர்றதெல்லாம் பாக்குறோம்.
ம்
கடல்லையும் நிறைய மாறுதல்கள்லாம் ஏற்பட்டுட்டு இருக்கு மனிதர்களால.
ஆமாம் ஆமாம்
அதனால பறவைகளுடைய போக்குவரத்து குறைஞ்சிருக்கா?
கண்டிப்பாக அதனுடைய மாற்றங்களை நம்ம சமீப காலங்களில் நிறையவே பார்க்க முடியுது. வலசை பறவைகள் வந்து ஏன் வந்து தென்புலத்துக்கு வருது அப்படின்னா, வட துருவத்தில் குளிர்காலங்களில் அதுக்கு தேவையான இரை கிடைக்காது. அப்படி இருக்கும்போது இரை தேடி தான் அது வந்து தென் துருவத்துக்கு வருது. இங்கே வந்து அது இனப்பெருக்கம் செய்ய போகிறதில்ல, உணவு தேவைக்காக தான் இங்கே வருது. அப்படி உணவு தேவைக்காக அது வரும்போது பல இடர்பாடுகளை அது சந்திக்குது. வலசை பறவைகளினுடைய எண்ணிக்கையை நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு இனத்தினுடைய எண்ணிக்கையும் வந்து வருஷம் வருஷம் குறைஞ்சிட்டு வரதை நம்மளால் பார்க்க முடியுது. குறிப்பாக ஊசிவால் வாத்துன்னு ஒன்று இருக்குது, நார்தன் ஷோலர்னு சொல்லக்கூடிய பறவை ஒன்று இருக்குது, இது மாதிரி நிறைய நீர்நிலைகளை சார்ந்து வரக்கூடிய பறவைகளுடைய எண்ணிக்கை வந்து ரொம்பவே குறைஞ்சிட்டு வருது. குறிப்பாக சொல்லணும்னா சங்க இலக்கியங்களில் நம்ம பார்த்த செங்கால் நாரை, செங்கால் நாரை வந்து ஒரு காலத்தில் Tamilnadu டில் இன்னைக்கு கொக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அது போல் வலசை காலங்களில் செங்கால் நாரைகள் Tamilnadu முழுக்க எல்லா பகுதிகளிலும் இருந்த ஒரு பறவை. இன்னைக்கு அதிகபட்சம் ஒரு பத்து பறவை வர்றதே அபூர்வமாக இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து நம்மளுடைய வாழிடம் வந்து பறவைகளுக்கு ஏற்ற மாதிரி இல்லை அப்படிங்கிறது. அதே மாதிரி கடல் சார்ந்து வரக்கூடிய பறவைகளுமே வந்து அதிக அளவில் பாதிக்கப்படுது. இதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் வந்து முன்னாடியெல்லாம் பத்து வருஷத்துக்கு ஒரு புயல் தான் வரும், இப்போ வருஷத்துக்கு பத்து புயல் வருது. காரணம் வந்து பருவநிலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிறழ்வு. இது வந்து கடலினுடைய வெப்பநிலை மேற்பரப்பு வந்து அதிகமாகிறதுனால அதிக அளவிலான நீராவி வெளியாகி புதிய புதிய புயல்கள் வந்து உருவாகிட்டே இருக்கு. இந்த புயல்கள் வந்து கரெக்டாக அந்த பறவைகள் வலசை வர்ற காலங்களில் வர்றதுனால அதுக்கு மிகப்பெரிய இடையூறாக இருக்குது. இதனோட முக்கியமான ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு அல்லது பதினேழாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், உலகத்திலேயே மிக தூரம் வலசை போகக்கூடிய அமூர் ஃபால்கன் அப்படிங்கிற ஒரு பறவை வந்து இந்தியாவை கடந்து ஆப்பிரிக்காவுக்கு வலசை போகக்கூடிய ஒரு பறவை. அது வந்து தென்னிந்தியாவில் தட்டுப்படுறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டுகளில் ஒரு புயல் காரணமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் ஏராளமான பறவைகள் வந்து தரையிறங்கினதை நம்ம பார்த்தோம். இது எல்லாமே வந்து இந்த மாதிரியான புயல்கள், இந்த பருவநிலை பிறழ்வுகள்னால பறவையினுடைய வலசை பாதைகள் வந்து எந்த அளவுக்கு ஆபத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது.
தமிழகத்திலையும் சரி Singapore லையும் சரி இந்த சூழலியல் ஆய்வாளர்கள் அல்லது சூ சூழலியல் ஆதரவாளர்கள் எந்த அளவுக்கு இயங்கிக்கிட்டு இருக்காங்க? அவர்களால் இந்த சூழலியலுக்கான மாறுதல்களை எப்படி கொண்டு வர முடியுதுன்னு நினைக்கிறீங்க?
Tamilnadu டில் பொறுத்த வரைக்கும் சூழலியல் ஆய்வாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நிறைய விழிப்புணர்வும் வந்து ஏற்பட்டுக்கிட்டே வருது. நிறைய புத்தகங்கள் வருது, சூழலியல் செயல்பாட்டாளர்கள் நிறைய தன்னார்வ அமைப்புகள் இருக்குது. இது மாதிரி தொடர்ந்து செயல்படுறாங்க. அது அதே நேரத்தில் சூழலியல் சார்ந்த இழப்புகளும் வந்து நாளுக்கு நாள் பல மடங்குல அதிகமாயிட்டு இருக்கு. சூழலியல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்க போனோம் அப்படின்னா பல விதங்கள்லையும் பிரச்சனைகள் இருக்குது. நம்ம அதிகம் பேசாத சில விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒலி மாசு, நாய்ஸ் பொல்யூஷன், அதை பற்றி நம்ம பெருசாக அக்கறையே எடுத்துக்கிறது இல்லை. இந்த நாய்ஸ் பொல்யூஷன் வந்து காடுகளில் காடுகளில் இருக்கக்கூடிய பறவைகளை, விலங்குகளை எல்லாரையுமே வந்து பெரிய அளவில் வந்து பாதிக்குது. ஒரு பறவை வந்து இன்னொரு பறவையோட எப்படி கம்யூனிகேட் பண்ணுன்னா அதனுடைய வாய்ஸ் தான் அதுக்கு சோர்ஸு. அது வந்து இன்னொரு பறவைக்கு கேட்காத அளவுக்கு காடுகளில் வந்து சத்தமாக ஒலிபெருக்கிகள், பட்டாசு, ஹை டெசிபிள் ஹாரன் யூஸ் பண்ணுற வாகனங்கள் இப்படியெல்லாம் வரும்போது இந்த பறவைகளுக்கு விலங்குகளுக்கு இடையிலான தொடர்பே வந்து அறுபட்டு போகிறதுக்கான சூழ்நிலைகள்லாம் இருக்குது. இது மாதிரி ஏராளமான பிரச்சனைகள் வந்து Tamilnadu டில் இருக்குது. அது சம்மந்தமாக சூழலியலாளர்கள் தொடர்ந்து செயல்பட்டுட்டு வர்றாங்கன்னா கூட நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, வருங்காலத்தில் நம்மளுடைய காடுகளும் சூழலும் சரியாக பராமரிக்கப்படணும், அடுத்த தலைமுறைக்கும் நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அடிப்படையில் மனிதர்கள் செய்ய வேண்டியது வந்து தங்களுடைய நுகர்வை குறைச்சிக்கணும். மாதிரி நெகிழி, நெகிழியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உலகம் முழுக்க எல்லாருக்குமே தெரிஞ்சாலும் அதை நம்ம இன்னும் கண்டும் காணாமல் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய தவறு. அதே போல் காடுகள் அழிகிறதுக்கு பல்வேறு காரணங்கள் உண்டு. காடுகள் வந்து தேயிலை தோட்டங்களுக்காக மாற்றப்பட்டது, காஃபி தோட்டங்களுக்காக மாற்றப்பட்டது, சாலைகள் போடப்பட்டது, புதிய புதிய நீர் மின் திட்டங்கள், அணைகள் கட்டப்பட்டது. ஒவ்வொரு வருடமும் குறிப்பாக ஜனவரியிலிருந்து மார்ச் மாதத்திற்கான காலகட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை பற்றி எரியுது. அதை நம்ம ஒவ்வொரு வருஷமும் பார்த்துட்டே இருக்கோம். ஆனால் அதற்கான தீர்வுகளை நோக்கி நம்ம நகர்றதே இல்லை. எல்லா பொறுப்புகளையும் வந்து சூழலியலாளர்களே ஏற்றுக்கொள்ள முடியாது, அது வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்களுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குது. இதை போய் ஒவ்வொரு நேரமும் அவங்க பார்க்க முடியாது. ஆனால் அரசுக்கு, மக்களுக்கு, அதிகாரிகளுக்கு எல்லாருக்குமே வந்து பொறுப்பு இருக்குது.
Tamilnadu டில் வந்து சைவமாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து நான் சில பேர் வந்து நான் தோல் பொருள்லாம் கூட பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்கலாம் இருக்காங்க, நான் சந்தித்திருக்கிறேன்.
ம் ம்
ஆனால் வந்து நம்முடைய நுகர்வு, நீங்கள் ரொம்ப விரிவாக அது பேச வேண்டியதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம நுகர்வுங்கிறது ஏதோ தோல் பொருளோ அல்லது இறைச்சியோ மட்டும் கிடையாது.
ம்
அதை கடந்து விலங்குகள் மற்றும் பறவைகளுடைய வாழ்விடத்தையும் உங்களுடைய வாழ்க்கையும் பாதிக்கக்கூடியது இருக்கு.
இல்லை. ம் ம் ஆமாம்.
இந்த விழிப்புணர்வு மக்களுக்கு போய் சேர்ந்திருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, எந்த விழிப்புணர்வு தான் சுத்தமாக இல்லை. இது ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்காதீங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நம்மக்கிட்ட என்ன எதிர்கேள்வி வருது அப்படின்னா, ஒரு சூழலியலாளர் சொல்கிறாரு அப்படின்னா, அப்போ நீங்கள் வந்து பிரியாணி சாப்பிட்றீங்களே, சிக்கன் பிரியாணி சாப்பிட்றீங்களே தீபாவளிக்கு, அது சரியா அப்படின்னு எதிர்கேள்வி வருது. நம்ம இங்கே என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம மக்களுக்கு வந்து அடிப்படையில் ஜீவகாருண்யத்துக்கும் காட்டுயிர் பேணலுக்குமான வேறுபாடு தெரியல. அனிமல் வெல்ஃபேர் வேறு, வைல்ட் லைஃப் கான்சர்வேஷன் வேறு, ரெண்டும் தனித்தனி சப்ஜெக்ட். இது ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிட்டு நம்ம எது சொன்னாலும் வந்து அப்போ நீ இதை செய்யறியே, நீ ஏன் லெதரில் ஷூ போடுற, அப்போ நீ உனக்கு என்ன பேசுறதுக்கு ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்குறது ஒன்று இருக்கு இல்லையா? இது வந்து தொடர்ந்து ந நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து சரியான ஒரு புரிதல் இல்லாத காரணத்தினால தான் நிகழுது. அதே மாதிரி ஒருத்தர் வந்து சைவம் சாப்பிட்றதுனால மட்டுமே அவர் சூழலுக்கு நன்மை செய்கிறாருன்னு கிடையாது, அசைவம் சாப்பிட்றதுனால அவர் சூழலுக்கு தீங்கு செய்கிறாருன்னு கிடையாது. ஏன்னா நம்மளுடைய நுகர்வு எப்படி இருக்குது? நமக்கு வந்து மின்சாரம் தேவையாக இருக்குது. மின்சாரம் எங்கே உற்பத்தி ஆகுது? நிலக்கரியை எரிக்கிறோம். நிலக்கரி எரிக்கப்பட்டு தான் மின்சாரம் கிடைக்குது. அந்த மின்சாரம் சைவம் சாப்பிட்றவங்களுக்கும் தான் கிடைக்குது, அசைவம் சாப்பிட்றவங்களுக்கும் தான் கிடைக்குது இல்லையா? அதனால வந்து இதில் உணவு விஷயத்தை கொண்டு வரதே தேவையில்லாதது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று வந்து அதை தாண்டி நமக்கு தெளிவான ஒரு புரிதல் இருந்தால் மட்டும்தான் இந்த சூழலை வந்து வருங்காலத்தில் நம்மளால் காப்பாற்றி கொண்டு போக முடியும். காடுகளையும் காடு சார்ந்து வாழக்கூடிய பல்வேறு உயிரினங்களையும் நீர்நிலைகளையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கணுங்கிறது தான்.
இளைய தலைமுறைக்கு இந்த விழிப்புணர்வு வந்திருக்கா?
இல்லை, இளைய தலைமுறைக்கும் இந்த விழிப்புணர்வு போதுமான அளவில் இல்லை. ஆனால் இளைய ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இளைய தலைமுறையினர் வந்து நிறைய பேர் ஒரு டிஜிட்டல் ஃபோட்டோகிராஃபி பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக காடுகளை கொஞ்சம் கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வண்ணத்து பூச்சிகளை, தன்னுடைய வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன உயிரினங்களை கூட அவங்க கவனிக்கிறாங்க. ஆனால் அதுலேயுமே ஒரு போட்டி மனப்பான்மை இருக்குது. அந்த போட்டி மனப்பான்மை இல்லாமல் நம்ம இயற்கையை வந்து நெருங்கி பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய விழிப்புணர்வு அதுவே கொடுத்துரும்.
நம்ம வீடுகளை சுற்றி இருக்கக்கூடிய பறவை இனங்களை, பூச்சிகளை, மரங்களை இதெல்லாம் நம்ம கவனிக்க ஆரம்பித்தோம்னாலே நமக்கு சூழல் மீதான ஒரு பெரிய விழிப்புணர்வு நமக்கு கிடைக்கும்.
நான் என்னுடைய நண்பர்களே சில பேர் வந்து சதுப்பு நில காடுகளில் போய் இந்த பறவைகள் குறித்த புகைப்படங்கள்லாம் எடுத்து வார வார இறுதியில் போய் எடுத்து வெளியிடுவாங்க. நான் இப்படி தான் புகைப்படம் எடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு புகைப்படம் ஒழுங்காக வந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்குது.
ம்.
அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு விரும்புகிறீங்களா?
ஆமாம், நம்ம வந்து எடுக்கிற படம் வந்து சூழலுக்கு இல்லை அந்த பறவைகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவியாக இருக்கான்னு நம்ம பார்க்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு பறவை வந்து ஒரு பிளாஸ்டிக் பையில் நின்றுட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பறவையினுடைய வாழிடத்தில் ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் இருக்குது, இல்லை ஒரு பறவையினோட அலகுல வந்து ஒரு பிளாஸ்டிக் மாட்டிட்டு அது தவிச்சிட்டு இருக்கு. சில படங்கள் வந்து உங்களை ரொம்ப உலுக்கிடும். ஒரு சூழல் இவ்வளோ மாறு மா மோசமடைஞ்சிருக்கா அப்படின்ற ஒரு செய்தியை உங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? அந்த மாதிரி படங்கள் எடுக்கிறதுல தவறு இல்லை. ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, ஒரு சிறந்த படத்தை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து வந்து ஒரு பறவையை நூறு முறை இருநூறு முறை படங்கள் எடுக்கிறது, தொடர்ந்து அந்த பறவையை வந்து ரொம்ப நெருங்கி போய் எடுக்கிறது, இது மாதிரியான சம்பவங்கள்லாம் வந்து நிறையா இருக்குது. பறவைகளை வந்து நம்ம தொந்தரவு பண்ணி எடுக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பறவைகள் அந்த படம் எடுக்கும்போது அது வந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை தான் ஏற்படுத்தணும். அதை மீறி நம்ம ந நிறைய படங்கள் அந்த தொடர்ந்து அந்த பறவைகளை நெருங்கி எடுக்கிறது மூலமாக அந்த ஒருவேளை அந்த பறவை வந்து அந்த இடத்துல கூடு கட்டிட்டு இருக்கலாம், இல்லை ஒரு கூடு கட்டி முட்டை வச்சிருக்கலாம். ஆனால் நம்ம தொடர்ந்து அச்சுறுத்துறது மூலமாக அந்த பறவை வந்து அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இது மாதிரியான சமயங்களில் அந்த குஞ்சுகளோ அதில் முட்டையில் இருக்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய குஞ்சுகளையோ காப்பாற்றுறது கூட ஆள் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட உண்டு. அதனால் ஒளிப்படம் எடுக்கிறவங்க ஒரு அறத்தோடு செயல்படுறது நல்லது.
நன்றி சதீஷ், இதுவரையும் கலந்துரையாடியதற்கு. நாம் எல்லாருமே சதீஷ் மாதிரி சூழலியல் ஆய்வாளர்களுடைய ஆதரவாளர்களுடைய குரல்களை கேட்கணும். அப்போ தான் நம்ம அடுத்த படிநிலைக்கு போக முடியும். ஏன்னா நமக்கு நிறைய இது குறித்து தெரியறதே கிடையாது. இது குறித்த விழிப்புணர்வுங்கிறது குறைந்த அளவில் தான் இருக்குது. நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த உலகம் மனிதர்களுக்கானது மட்டுமல்ல, எல்லோருக்குமானது.